தாய் தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று நீங்கள் பிடிவாத போக்கினை குறைத்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் நன்மையையும் கொடுக்கும். மற்றவர்களுக்கு ஜாமீன் போடும் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் உங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். விலகி சென்றவர்கள் இப்பொழுது உங்களை தேடி வந்து சேர்வார்கள். மற்றவர்களின் தேவைகளை நீங்கள் இன்று புரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து மனதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில தன வரவுகளால் உங்களுக்கு சேமிப்பு அதிகமாக உண்டாகும். இன்று நீங்கள் கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய சேமிப்பு உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.